வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்னைக்கு வீடியோ வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் நகை வாங்க முடியுமா அப்படின்றது மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கிறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ வந்து பார்க்கலாம். பொதுவாக இன்னைக்கு தங்கத்தோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே அதிகரிக்குது. ஆனால் இன்னைக்கு விலை அப்படின்றப்போ நம்ம ஒரு ஒரு பவுன் எடுக்க போகிறோம் அப்படின்னா செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் சேர்த்து ஒரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிட்ட வரும். இது வந்து கடைக்கு கடை மாறுபடும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் கொடுத்து நம்ம வந்து நகை எடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ நம்ம தங்கத்தை தவிர எக்ஸ்ட்ராவாக கொடுக்கக்கூடிய அமௌண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அது வந்து வேஸ்ட்டு அப்படின்னு தான் சொல்லுவேன். அந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக நம்ம கொடுக்கக்கூடிய செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் இல்லாமல் எப்படி தங்கம் வாங்கலாம் அப்படின்றத பற்றின டீட்டெயில் பார்க்கலாம். அது கூடவே நூறு மில்லிகிராம் காயின் வந்து வாங்குறது பெனிஃபிட்டாக இருக்குமா அப்படின்ற கேள்வி வந்து நிறைய பேத்துக்கு இருக்குது. அதுக்கு வந்து நான் ரீசெண்டாக கூட ஒரு வீடியோ போட்டேன், எந்த அளவுக்கு அது வந்து லாபம் கொடுக்கும் அப்படின்றத பற்றி. நம்மளுடைய Subscriber சிஸ்டர் ஒருத்தவங்க எனக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த நூறு மில்லிகிராம் காயின் வந்து அவங்க வாங்கி ஓடிஐ அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் வந்து போட்டு அது மூலமாக அவங்களுக்கு எப்படி லாபம் கிடைக்கிது அப்படின்றத பற்றி அவங்க வந்து எனக்கு மெயில் அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்பின அந்த டீட்டெயில் கூட உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன். ஸோ ஸோ வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதோட இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மக்கிட்ட அமௌண்ட்டாக இருக்குது, என் கையில் வந்து அமௌண்ட்டாக இருக்குது, பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது, அதை வந்து கொடுத்து நான் வந்து தங்கம் வாங்க போகிறேன் அப்படின்றது மாதிரியான மனநிலையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி இதெல்லாம் வந்து கொடுத்து வாங்குறது மாதிரி தான் இருக்கும். இதுவே நீங்கள் உங்ககிட்ட பெரிய அமௌண்ட்டு கையில் இருந்தாலும் சரி, இல்லை அதெல்லாம் இல்லை என்கிட்ட நான் மாதம் மாதம் கட்டணும் அப்படின்றது மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து சிட்டு ஸ்கீம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ உங்கள்கிட்ட நிறையவே பணம் இருக்குது, ஒரு ஏழை சீட்டு இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்ககிட்ட ஒரு பல்காக ஒரு அமௌண்ட் இருக்குது அப்படின்றப்போ அதை வந்து எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி செய்கூலி சேதாரம்லாம் இல்லாமல் நகை வாங்கலாம், இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி கூட இல்லாமல் நகை வாங்கலாம் அப்படின்றது பற்றின டீட்டெயில் வந்து சொல்கிறேன். இப்போ சிட்டு ஸ்கீம் பொறுத்த அளவுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டான சிட்டு ஸ்கீம் எது அப்படின்றத வந்து கண்டிப்பாக பார்த்து நம்ம வந்து சூஸ் பண்ணி போட கற்றுக்கணும். இப்போ லக்கிலி எங்களுக்கு வந்து இங்கே திருச்சியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அது மாதிரியான பெஸ்ட்டான சிட்டு ஸ்கீம் எல்லாம் இருக்குது. நான் மேலே சொன்னது மாதிரி வேஸ்டேஜ், அதுக்கடுத்து வந்து ஜிஎஸ்டி இது மாதிரி எதுவுமே கொடுக்காம எடுக்கிற சிட்டு ஸ்கீம் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிட்டு ஸ்கீம் வந்து எப்படி செலக்ட் பண்ணுறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டு வீடியோ நான் அடுத்து போஸ்ட் பண்ணுறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக நான் அதை பற்றி வந்து எப்படி ஒரு சிட்டு ஸ்கீமை வந்து செலக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நான் அது வந்து போஸ்ட் பண்ணுறேன். ரெண்டாவது, எங்களுக்கு இங்கே திருச்சியில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெகுலராக போடுறது வந்து அட்சய சீட்டு அப்படின்றது. இதில் வந்து சேர்ற தங்கத்துக்கு, அதாவது நம்ம இன்னைக்கு போய் பணம் கட்டுறோம் அப்படின்னா இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டுக்கு அதில் வந்து கோல்டாக ஆட் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி பண்ணுறப்போ நம்ம ஒரு குறிப்பிட்ட பீரியட், அதாவது பதினஞ்சு மாதம் இந்த சிட்டு வந்து கட்டுவோம், பதினாறாவது மாதம் வெயிட் பண்ணி நம்ம வந்து நகை எடுக்கிறது மாதிரி இருக்கும். அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் எடுக்கலாம். ஸோ இது பற்றின டீட்டெயில்டு வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து ஆல்ரெடி வந்து இந்த அட்சய சீட்டு வந்து போட்டிருக்கோம், அதாவது தங்கத்தில் வர வைக்கக்கூடிய நகை சீட்டு போட்டிருக்கிறோம். அது கூடவே வந்து இந்த தங்க மகள், அதாவது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட், நம்ம பல்காக ஒரு அமௌண்ட்டை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை நம்ம கிட்ட இருக்க ஓல்டு ஜுவல்லரி ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லை gold காயின் இது மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்ம வந்து ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்க முடியும். அட்சய சீட்டு ப்ளஸ் இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் ரெண்டையும் சேர்த்து வந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அட்சய சீட்டில் வந்து ஒரு பதினஞ்சு மாதத்துக்குள்ளே உங்களால் ஒரு நாலு கிராம் சேர்க்க முடியும் அப்படின்றத வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்குவோம். இதில் இந்த அட்சய சீட்டு வந்து நாலு டியூ நீங்கள் முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு கரெக்டாக அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் நாலு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இது ஒரு பதினோரு மாதம் ப்ளஸ் இதில் வந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய பதினோரு மாதம் ரெண்டும் சேர்த்து நமக்கு கரெக்டாக வந்து சேர்த்து போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு நாலு கிராம் சேர்ந்துருக்கு அப்படின்னா இதை வந்து இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நாலாவது மாதம் கட்ட ஸ்டார்ட் பண்ணுறீங்க, இந்த அட்சய சீட்டு கட்டி நாலாவது மாதம் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்றப்போ ரெண்டையும் சேர்த்து வந்து உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு கிராம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இந்த சிட்டில் வந்து ஒரு நாலு கிராம் ப்ளஸ் இதில் வந்து ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து ஆறு கிராமுக்கு நம்ம செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் எடுத்துக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா பெரிய நகையாக எடுக்கணும் அப்படின்றது மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து செஞ்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு சிட்டு வந்து கட்டிக்கிட்டு இருக்கிறோம், அது கூடவே வந்து எனக்கு எக்ஸ்ட்ராவாக போட்டு எடுக்கணும் அப்படின்றது மாதிரி, அதாவது என்கிட்ட இருக்க பழைய தங்கத்தை கொடுத்து எடுக்கணும், இல்லை gold காயினை கொடுத்து எடுக்கணும் அப்படின்றது மாதிரி ஐடியாவில் இருந்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு அட்சய சீட்டை ஆரம்பித்து நாலு மாசத்துல நீங்கள் இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லையும் பண்ணிட்டீங்க, அந்த gold காயினையோ இல்லை நகையையோ கொடுத்து பண்ணிட்டீங்கன்னா ரெண்டையும் சேர்த்து போட்டு எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக வந்து சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் கிடையாது. இதுவே நீங்கள் அட்சய சீட்டு மட்டும் கட்டிட்டு உங்கள் கையில் இருக்கக்கூடிய தங்க காசையோ இல்லை பழைய நகையோ கொண்டு போய் கொடுத்துட்டு எடுக்கிறீங்க, இந்த சீட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கொடுத்துட்டு எடுக்கிறீங்கன்னா இந்த சிட்டில் சேர்ந்துருக்க அந்த கிராமுக்கு மட்டும்தான் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் இல்லாமல் இருக்கும். பேலன்ஸ் நீங்கள் கையில இருந்து கொடுக்கக்கூடிய அதுக்கெல்லாம் வந்து எல்லாமே போடுவாங்க, அதாவது வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இது எல்லாமே போடுவாங்க. அதையும் தவிர்க்கிறதுக்கு தான் நான் இப்படி ஒரு ஐடியா வந்து சொல்கிறேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து சேர்த்து போட்டு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு ரொம்பவே வந்து பணம் மிச்சமாகும். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பார்த்தா நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம trichy Thamizhachi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி ஆல்ன்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். அது கூடவே நம்ம சேனலில் நிறைய தங்கம் சேமிக்கிறது, பணம் சேமிக்கிறது சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். எல்லாத்துக்குமே தனித்தனி பிளேலிஸ்ட் கொடுத்து வீடியோ போட்டிருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அதெல்லாமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தங்கம் சேமிக்கணும் இல்லை பணம் சேமிக்கணும் அப்படின்றப்போ அதெல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று போட்டிருந்த ஷார்ட்ஸில் வந்து இந்த டைரியில் நான் எப்படி வந்து நான் வாங்கக்கூடிய தங்கம் மற்றும் வெள்ளி எல்லாம் வந்து நோட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றது மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, இது வந்து எப்படின்னு நோட்டை காட்டி சொல்லுங்கள், எப்படி நோட் பண்ணுறீங்கன்றத சொல்லுங்கன்ட்டு. கண்டிப்பாக இன்னைக்கு ஈவினிங் வந்து இதுக்கான ஷார்ட்ஸ் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம Subscriber சிஸ்டர் வந்து நமக்கு மெயில் அனுப்பின விஷயத்தை வந்து பார்ப்போம். அவங்க வந்து நூறு மில்லிகிராம் காயின் வந்து ஒரு இருபது காயின் வந்து வாங்கியிருக்கிறாங்க, இருபது கார்டாக வந்து வாங்கியிருக்கிறாங்க. நான் அது எப்படி இருக்குன்றதை இப்போ காட்டுறேன். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நூறு மில்லிகிராம் காயின் அப்படின்றது. இது வந்து ஒரு சில ஷாப்பில் வந்து உங்களுக்கு தனியாகவும் கிடைக்கும், காயின் மட்டும் தனியாகவும் கிடைக்கும். நான் வாங்குற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கார்டோட வரும். ஸோ இது மாதிரி வந்து அந்த Subscriber சிஸ்டர் வந்து இருபது கார்டு வாங்கியிருக்கிறாங்க. இருபது அப்படின்றப்போ ரெண்டு கிராம் சேர்ந்துரும். இது ஜஸ்ட் ஒரு நூறு மில்லிகிராம் அப்படின்றப்போ இதே மாதிரி நம்மக்கிட்ட பணம் இருக்கிறப்ப எல்லாம் ஒவ்வொன்றா வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்றப்போ ஈஸியாக வந்து நம்மளால் கிராம் கணக்கு வந்து சேர்க்க முடியும். இதில் இதில் அஞ்சு கார்டு நான் வந்து வச்சுருக்கிறேன். இது எல்லாம் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா அரை கிராம் வந்து என்கிட்ட இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் போயிட்டு அரை கிராம் வாங்கணும்னா ஒரு ஏழாயிரம் ரூபாய் இல்லாமல் என்னால் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தில் வந்து வாங்குறது அப்படின்றது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி வாங்குறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா டீட்டெயிலுமே நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இது எதுக்காக காட்டுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது பற்றி தெரியாதவங்களுக்கும் தெரிஞ்சுக்குவாங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் இருந்தாவே இது மாதிரி வாங்க முடியும் இன்னைய ரேட்டுக்கு அப்படின்றப்போ இதை வந்து யாராவது பயன்படுத்திக்குவாங்க, அவங்களுக்குமே தங்கம் சேரும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோட மட்டும்தான் இது வந்து காட்டுறேன். இந்த மாதிரி வந்து இருபது கார்டு அப்படின்றப்போ அவங்க வந்து ஒரே நாளில் வாங்க கிடையாது. கிட்டத்தட்ட அதோடைய விலை வந்து நூறு மில்லிகிராம் அப்படின்றது வந்து ஒரு எழுநூறு எட்நூறு ரூபாய் இருக்கிறதுல இருந்து வாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று ஒன்றரை வருஷமாக அவங்க வந்து வாங்கி சேவ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி அது மாதிரி சேவ் பண்ணதான் இந்த ஒன்று ஒன்றரை வருஷத்துல சேவ் பண்ணதான் இந்த இருபது கார்டு. இருபது இன்டூ நூறு மில்லிகிராம் அப்படின்றப்போ ரெண்டு கிராம் வந்து சேர்ந்துரும். இந்த ரெண்டு கிராமை இப்போ இந்த மந்த் பன்னெண்டாம் தேதி வந்து அவங்க ரெண்டு கிராமை வந்து அந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான வீடியோவுமே எனக்கு வந்து அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. அதோடைய ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்களுக்கு நான் இப்போ இந்த இடத்துல வந்து காட்டுறேன். இப்போ நவம்பரில் வந்து அவங்களுக்கு இது முடியுது. அடுத்த வருஷம் நவம்பரில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் வந்து அவங்களுக்கு நகை எடுத்துக்கலாம் அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டு கிராமை வந்து இந்த டிசம்பர் மந்த்து பன்னெண்டாம் தேதி வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாய். உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் வந்து கொடுக்குறேன். இப்போ இவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து முடிகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பரில் வந்து நகை எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்குள்ள இவங்க சேர்த்திருக்க இந்த ரெண்டு கிராம் அப்படின்றதோடைய மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் வந்து பார்த்தோம்னா ஒரு இருபத்தி ஏழு டு முப்பதாயிரம் வரைக்கும் மதிப்பு வந்து உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு லாபம் அப்படின்றத வந்து பாருங்க. நமக்கு வந்து இது பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றதுனால தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்கிறேன். அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அட்சய சீட்டும் வந்து ஸ்டார்ட் பண்ணி கட்டிட்டு இருக்கிறாங்க. நாலு மாதம் முடிஞ்சது. முடிஞ்ச விட்டு இவங்க இந்த மாதிரி வந்து ரெண்டு கிராமை கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ நான் முன்னாடி சொன்னது மாதிரி கரெக்டாக அக்டோபரில் வந்து இந்த அட்சய சீட்டு முடியும். நவம்பரில் வந்து ஒன் மந்த் வெயிட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்றதுனால இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுமே வந்து நவம்பரில் முடியும். ரெண்டையும் சேர்த்து போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம சேனலில் வந்து சொல்லுங்கள், நிறைய பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு நூறு மில்லிகிராம் தானே அப்படின்றது மாதிரி இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில நம்மளால வாங்கவே முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பெண் பிள்ளைகள்லாம் வச்சிருக்கிறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பவுன் இருபது பவுன்னு சொன்ன இடத்துல இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு பவுனாவது போடணும், அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு பவுனாவது கொடுக்கணும் அப்படின்றது மாதிரியான ஒரு கட்டாயமான சூழ்நிலையில தான் இருக்கிறோம் பெண் குழந்தைங்களை வச்சிருக்கிறவங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு அஞ்சு பவுன் வந்து இன்னைக்கு நினைச்ச மாத்திரத்துல வாங்க முடியாது. அஞ்சு பவுன் என்ன, ஒரு அரை பவுனே இன்னைய காலகட்டத்துக்கு வாங்க முடியாது அப்படின்ற சூழ்நிலையில இருக்கிறப்போ கண்டிப்பா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்றப்போ கண்டிப்பா அது வந்து ஒரு நல்ல ஒரு கிராம் நமக்கு வந்து சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுலேயும் இந்த மாதிரி வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்குறது அப்படின்றது வந்து நமக்கு அந்த செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாம் வேஸ்ட்டாக போகாமல் தடுக்கும். இதில் சொல்லியிருக்கக்கூடிய அட்சய சீட்டு, அதுக்கடுத்து வந்து இந்த ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் சீட்டு, இது பற்றின டீட்டெயில் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோடைய லிங்க் வந்து உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீன்லையும் அதுக்கடுத்து வந்துட்டு டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து தங்கம் சேமிக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப சுலபமான விஷயம்தான். நம்ம தான் வந்து பயந்துக்கிறோம், இன்னைக்கு விலை வந்து இந்த அளவுக்கு ஏறிட்டு இருக்கு அப்படின்றப்போ கொஞ்சம் நமக்கு வந்து பயம் வர்றது இயற்கை தான். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு சில்லறை சில்லறையாக சேவ் பண்ணுறோம் அப்படின்றப்போ கட்டாயம் அது வந்து ஒரு நல்ல ஒரு சேமிப்பாக நமக்கு மாறும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேணாம். கண்டிப்பாக இது மாதிரி சேவ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம trichy Thamizhachi யூடியூப் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.